வணக்கம் தோழர்களே, Tamil விடுகதைகள் பதிலை 5 வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உடம்பு இல்லாமல் ஷேடோ கொடுக்கும், அது என்ன? பார்பிக்யூ பார்ட்டியில் விஐபி என்ட்ரி. உடையாது, கையில் இல்லை, காலில் இல்லை, ஆனா கிழிந்துவிடும், அது என்ன? கிழிந்த மழை டியர்ஸ் தான்.
இது வேகமாக ஓடினாலும் இடம் மாறாது, அது என்ன? ஸ்பீடு இருக்கு, ஆனா மூமெண்ட் ஜீரோ.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.